சும்மா போயிட்டு இருந்த என்கிட்ட வம்பு பண்ணா அதனால தான் திருகி அட பாவி பொய்யா சொன்னே வீட்டுக்கு இன்னொரு ஏயா ஒரு போய் பண்ணலாமாயா தெரியாம செஞ்சிட்டேனே இனிமே பண்ண மாட்டேனே இந்த மாதிரி எல்லாம் மன்னிக்காத ஒரு கிட்ட ஏண்டா வெள்ளையம்மாக்கு வேலையை நான் மன்னிக்க டாக்டரோட கடமை இந்த சுருக்கு காப்பாத்துறது உன்னோட கடமை நீ ஒரு பொம்பளைக்காக கடமை தவறு நான் இருக்க மாட்டேன் சத்தியமா என்ன

ஆம்பளைங்க தனியா இருக்கிற வீட்டுல இந்த மாவு வந்து பண்ண நல்லா இல்ல சொல்லிட்டாமா ஆமா ரெண்டு பேரும் ஒரு வழி பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன் டா என்ன பண்ண போற என்ன பண்ணிர முடியா இப்ப பாரு ஓம் ரீ ஜிம் ஜிம் சக்க சக ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஜகம்மா என்ன என்ன இழுச்சும் என்ன என்ன நான் நான் பாய் பண்ணா ஆமாமா வேற என்ன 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 பா பாத்துலாம் பாத்துலாம் என்னம்மா

புடிச்சு அப்படின்னு இது வரைக்கும் நல்ல எவ்வளவு அனுபவிக்கல பேசி ஒரு முடிவு இப்ப தெரியுதா இந்த மாதிரி என்ன இந்த வெள்ளை மறக்காலே

மூணாமத்தில் இருந்துச்சு தண்டால் எடுத்துக்கிட்டு இருக்க ஒரே அன்னை தான் உடல் பயிற்சி கேள்விப்பட்டிருக்கேன் நாலஞ்சு வருஷமா நானும் உங்கடையதான் இருக்கேன் நீ ஒரு நாள் கூட தண்டால் எடுத்து நான் பார்த்ததே இல்லையே இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும் ஓகே

அண்ண எலும்ப பே பேசுதுன்ன பணம் எந்த காலத்துல பே பை

என்ன பொழப்புது இந்த பைத்தியங்களோட எத்தனை நாளைக்கு தான் மாறடிக்கிறதோ என்னைக்கு தான் விடிவு காண தெரியலையே

அழகிய வேல அவ் இவனது பேல சந்தன வேல இவள் வன்மது பேல அது காப்பூன் அய்யோ கடவுணை கடவுணைய

சொல்லிட்டு ரொம்ப அழகா இருக்கிற அப்படியா ஆமா நானா செய்ய வென்று க்கும்சாமி உங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் அவ நடந்தா அண்ணா தங்க கிண்ணம். அவ கிளி அவ ஆடுனா

என்ன நண்பா ஏாளே செஞ்சே எடுத்துக்கிட்டீங்க நீ நீ கண்ணாடி போட்டு பாரு அது யானு நீ கண்ணுல நல்லா விரலை விட்டு தொடுசிட்டு பாரு அந்த ரோஸ் கலர் ஏாளுப்பா தம்பி அது நம்ம ஏய் டேய் நல்ல உனக்கு சொன்னா கேளு என்ன பல் கடிச்சா டேய் ஏனா

எந்த சக்தியால் உங்களை பிரிக்க முடியாதா ஒரு சாதாரண பைத்திய உங்களை பிரிச்சிரு ரெண்டு ஷாவா இப்ப ரெண்டு ரெண்டு ஸ்டா குடி குடி இப்ப குடிக்கல ரெட்டு

முதவே கொடுத்திருக்கலாம் காய்கள் நல்லா வச்சுக்கோ ஐயோ நம்ம ஆளுகளை கொண்டு கொடுத்தே நீ எடுத்துக்கோங்க

அடி இது கொடுத்த இருக்க எல்லா குத்தையும் குத்திட்டு இப்ப இருக்கிறது ஒரே குத்து கடைசி குத்து அதுல உனக்கு நான் வச்சுக்க விட்டு விட்டு

நீ என்ன தைக்கிறவன் அதனால நீங்க என்ன பண்றீங்க உங்க ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு பைத்தியத்தை செட்டப் பண்ணிட்டு போயிட்டே இல்லையா அங்கிள் ஏன் கம் இன்சைட் தி பேக் ஐ வில் கம் வரடா உனதே எஸ் ரொம்ப டிஸ்டர்ப பண்றாங்க யார் இவங்க யாரோ பைத்தியக்காரங்க போல இருக்குமா பைத்தியமா பாவம் குடுங்களே குடுதே குடுதே எடு போங்க குடுதே குடுதே விட்டு போகல குடுதே ஐயோ குடுதே குடுதே அவள் பறந்து போனாலே என்னை பறந்து போனாலே நான் பார்க்கும் கிரை அவர் அவர் போனாலே